Welcome to Maamis kitchen. இன்னைக்கு நாம Maamis பஜ்ஜி போண்டா மிக்ஸை பயன்படுத்தி சூப்பரான இன்ஸ்டன்ட் காரா சேவு எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் Maamis பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இருநூறு கிராம், மிளகுத்தூள் ஐந்து கிராம், தண்ணீர் ஐம்பது மில்லி லிட்டர், கூடவே தேவையான அளவு எண்ணெயும் எடுத்துக்கலாம். இப்போ நாம செய்முறைக்குள்ள போயிடலாம். மிளகை ஒன்று ரெண்டா இடிச்சுக்கலாம். மாமிஸ்லேயே நமக்கு மிளகும் கிடைக்குது. ஒரு பாத்திரத்துல Maamis பஜ்ஜி போண்டா மிக்ஸை எடுத்துக்கலாம். இதுல ஒண்ணுக்கு ரெண்டா இடிச்ச மிளகையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா தண்ணியும் சேர்த்துட்டு சப்பாத்தி மாவோட பதம் வர்ற வரைக்கும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் முறுக்கு புழியிற மிஷின்லையோ இல்லை இந்த மாதிரி கவரை பயன்படுத்தியோ எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பஜ்ஜி போண்டா மிக்ஸை நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். இதை நல்லா பொரிய விட்டு எடுத்தா இன்ஸ்டன்ட் காரா சேவு ரெடி ஆயாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? இதே மாதிரி Maamis பஜ்ஜி போண்டா மிக்ஸை பயன்படுத்தி வெங்காய பக்கோடா, பஜ்ஜி, போண்டாவையும் ட்ரை பண்ணி பாருங்க.